PG TRB exam வந்து எப்போ கால்பர் பண்ணுவாங்க, சிலபஸ் வந்து மாற்றிட்டாங்க, இந்த நியூ சிலபஸ் வைஸ் வந்து நம்மளால் படிக்க முடியுமா முடியாதா, சைக்காலஜியில் வந்து ஏதாவது மாற்றம் இருக்குமா இல்லையா, தமிழ் தகுதி தேர்வில் வந்து மாற்றம் இருக்குமா இல்லையா அப்படிங்கிற மாதிரி நிறையா குழப்பங்கள் வந்து உங்களுக்குள்ளேயே வந்து இருந்துகிட்டு இருக்கு. நம்முடைய அகாடமி ஸ்டூடெண்ட்டு, அதே மாதிரி புதுசாக படிக்கிற போகக்கூடிய டீச்சர்ஸு எல்லாருமே வந்து கால் பண்ணி இந்த கொஸ்டின் எல்லாமே வந்து கேட்டுட்டு இருக்கீங்க. Okay, so first of all வந்து பார்த்தோம் அப்படின்னா டிஎன் கெசட்டில் வந்து பிஜி டிஆர்பிக்கான அந்த சிலபஸ் வந்து பப்ளிஷ் பண்ணிட்டாங்க. கிட்டத்தட்ட நிறைய மாற்றங்களோட வந்து பார்த்தீங்கன்னா இந்த நியூ சிலபஸ் வந்து அப்டேட்டாக வந்து இருந்துகிட்டு இருக்கு. ஓகேவா? ஒரு குவாலிஃபைடான டீச்சருக்கு வந்து என்ன வேணுமோ அது எல்லாமே வந்து இந்த நியூ சிலபஸில் வந்து அவ்வளோ அப்டேட்டாக வந்து இருந்துட்டு இருக்கு. இப்போ கரண்ட்ல என்னெல்லாம் வேணுமோ அது எல்லாமே வந்து ஆட் பண்ணியிருக்காங்க. ஓகேவா? சேம் டைம் வந்து நீங்கள் இப்போ இருந்தே படிக்க ஸ்டார்ட் பண்ணால் மட்டும்தான் வந்து உங்களால் ஈஸியாக வந்து பிஜி TRB exam வந்து கிளியர் பண்ண முடியும். இது ஏன் நான் சொல்கிறேன் அப்படின்னா, நிறைய பேர் வந்து கால் பண்ணி சார் சிலபஸ் வந்து பப்ளிஷ் பண்ணிட்டாங்க, நீங்கள் எப்போ மெட்டீரியல் வந்து அப்டேட் பண்ணுவீங்க, எங்களால் வந்து படிக்க முடியுமா முடியாதா, இந்த சிலபஸ்க்கு வந்து இத்தனாவது யூனிட் வந்து எங்கே வந்து புக்கு கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து கேட்டுட்டு இருக்கீங்க. ஒரே ஒரு விஷயம்தான், சிலபஸ் அப்டேட் பண்ணி கிட்டத்தட்ட ஒரு 5 டேஸ் வந்து ஆகுது. 11ஆம் தேதி சம்திங் வந்து பார்த்தீங்கன்னா சிலபஸ் வந்து அப்டேட் பண்ணாங்க. ஓகேவா? ஸோ இன்னைக்கு டேட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 17, கிட்டத்தட்ட ஒரு 1 வீக் வந்து ஆக போகுது. ஓகே, அப்படி இருக்கும்போது அந்தந்த சிலபஸுக்கு தகுந்த மாதிரி அப்டேட்டான மெட்டீரியல் தான் வந்து நம்ம அகாடமி வந்து ப்ரொவைட் பண்ணுவோமே தவிர, அதை விட்டுட்டு வந்து ஓல்டு சிலபஸில் இருக்க கண்டென்ட்டையும் நியூ சிலபஸில் இருக்க கண்டென்ட்டையும் வந்து எடுத்துட்டு ஓல்டு சிலபஸில் இருக்க எக்ஸ்பிளனேஷனை வந்து நியூ சிலபஸில் வந்து நம்ம வந்து ஆட் பண்ண மாட்டோம். ஓகேவா? அப்படியே ஆட் பண்ணாலுமே அதில் ஏதாவது ஒரு அப்டேட் இருக்கா அப்படிங்கிற மாதிரி வெரிஃபை பண்ணிட்டு தான் வந்து பார்த்தீங்கன்னா ப்ராப்பரான நோட்ஸ் எல்லாமே வந்து நம்ம அகாடமி சார்பாக எல்லா மேஜருக்குமே வந்து English medium and Tamil medium எல்லாத்துக்குமே வந்து அப்டேட் ஆகும். அதை நீங்கள் ஃபாலோ பண்ணுற மாதிரி இருக்கும். ஓகே, அதே மாதிரி நிறைய பேர் பண்ணுற மிஸ்டேக் என்ன அப்படின்னா, சார் சிலபஸ் வந்து பப்ளிஷ் பண்ணிட்டாங்க, இதுக்கப்புறமா வந்து என்ன பண்ணணும் அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து கேட்கிங்க. படிக்க வேண்டியது நிறையாவே இருக்குது. ஒன்று, தமிழ் தகுதி தேர்வு வந்து படிக்கணும். ஓகேவா? 6 to 12 வரைக்குள்ள எல்லா புக்கையுமே வந்து எடுத்து படிக்கணும். ஓகே, இதை வந்து நிறைய பேர் வந்து அசால்ட்டாக வந்து எடுத்துக்கிறீங்க. ஆனால் அசால்ட்டாக இருந்தீங்க அப்படின்னா உங்களால் தமிழ் தகுதி தேர்வில் வந்து பாஸ் பண்ண முடியாது. ஓகே, 50 கொஸ்டின் இருக்கு. அந்த 50 கொஸ்டின்ல 20, 25 ப்ளஸ்ல வந்து நீங்கள் வந்து ஸ்கோர் பண்ணால் மட்டும்தான் பாஸை தவிர, அதை விட்டுட்டு வந்து பார்த்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி அசால்ட்டாக இருந்தீங்க அப்படின்னா ஒன்றுமே பண்ண முடியாது. நீங்கள் தமிழ் தகுதி தேர்வில் பாஸ் பண்ணால் மட்டும்தான் வந்து உங்களோட மெயின் பேப்பரை வந்து வேல்யூ பண்ணுவாங்க. அதனால அதை வந்து நீங்கள் ஃபோக்கஸ் பண்ணுங்க. ஓகே, செகண்ட் ஒன்று வந்து என்ன அப்படின்னா, இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க நீங்கள் ஸ்கூலில் வந்து ஒர்க் பண்ணுறீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து அந்த சப்ஜெக்ட் நாலேஜ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இருக்கும். மேக்ஸிமம் வந்து ஓரளவு வந்து பார்த்தீங்கன்னா அவைலபிளாக தான் வந்து இருக்கும். நான் வந்து ஸ்கூலில் ஒர்க் பண்ணல, நான் வந்து ஹவுஸ் ஒய்ஃபாக இருந்துகிட்டு இருக்கேன், அப்படி இல்லை நான் வந்து ஸ்கூல்லையும் ஒர்க் பண்ணல, ஒரு ப்ரைவேட் கம்பெனியில் வந்து வேலை பார்த்துட்டு இருக்கேன் அப்படின்னா உங்களுக்கு கரண்ட் ஸ்கூல் புக்கில் என்ன லெசன் இருக்குது, என்ன அப்டேட் இருக்குது அப்படிங்கிற மாதிரி வந்து எந்த ஒரு நாலேஜுமே வந்து இல்லாமல் தான் இருக்கும். இது வந்து நீங்களே வந்து ரியலைஸ் பண்ணி பாருங்க. நீங்கள் ஸ்கூலில் ஒர்க் பண்ணுறீங்க அப்படின்னா இப்போ 12th zoology lesson வந்து என்னெல்லாம் இருக்குது, என்னென்ன அப்டேட் இருக்குது அப்படிங்கிற மாதிரி வந்து ஒரு அப்டேட் இருக்கும். நீங்கள் வந்து ஹவுஸ் ஒய்ஃபாக இருந்துட்டு இருக்கீங்க, எம்எஸ்சி படிச்சு முடிச்சிட்டீங்க, பிஎஸ்சி பிஎட் படிச்சு முடிச்சிட்டீங்க, அதுக்கப்புறமா மேரேஜ், கை குழந்தை இருக்குது, நீங்கள் மேலாக இருந்தீங்க அப்படின்னா வேற ஏதோ ஜாபுக்கு போயிட்டீங்க. அப்போ ஸ்கூலில் வந்து இப்போ என்ன சிலபஸ் என்ன லெசன் அப்படிங்கிற மாதிரி நாலேஜ் இருக்குமா? சீரியஸாகவே வந்து இருக்காது. கரெக்டா? அப்போ நீங்களுமே வந்து ஸ்கூல் புக்கை வந்து எடுத்து படிங்க. ஓகே, இதை வந்து நான் ஏன் சொல்றேன் அப்படின்னா நிறைய பேர் வந்து ஒரு அடிப்படையான தகவல் இல்லாம தான் வந்து PGTRB exam வந்து எழுத வராங்க. அதனால தான் வந்து நான் அடிப்படையான தகவலை வந்து படிக்க சொல்றேன். எப்போதுமே வந்து யாரெல்லாம் வந்து அடிப்படையான தகுதியை வந்து வளர்த்துக்கிட்டு அதுக்கப்புறமா அடுத்தடுத்து படிக்கிறாங்களோ அவங்க தான் வந்து காம்படிட்டிவ் எக்ஸாம்ல வந்து அச்சீவ் பண்றாங்களே தவிர எடுத்த உடனே வந்து பிஜியை மட்டும் படிச்சு யாருமே வந்து பாஸ் பண்ணலை. ஓகேவா? பண்ணவும் முடியாது. ஓகே, அதனால ஸ்டெப் பை ஸ்டெப்பாக வந்து படிக்க ஸ்டார்ட் பண்ணுங்க. நீங்கள் தமிழ் மேஜர் அப்படின்னா 6 to 12 வரைக்குள்ள தமிழ் புத்தகத்தை வந்து படிங்க. நீங்கள் பாட்னி சுவாலஜி அப்படின்னா 6 to 12 வரைக்குள்ள பாட்னி லெசன், சுவாலஜி லெசன்ஸ். நீங்கள் காமர்ஸ் அப்படின்னா +1 +2 உள்ள காமர்ஸ் லெசன்ஸ். அதே மாதிரி எக்கனாமிக் அப்படின்னா 6 to 12 வரைக்குள்ள எக்கனாமிக் லெசன்ஸ். இந்த மாதிரி நீங்கள் வந்து அப்டேட் பண்ணிக்கோங்க. ஓகே, ஸ்கூல் புக் படிச்சாச்சு. அடுத்து என்ன படிக்கணும் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா நியூ சிலபஸ் வந்து பிரிண்ட் அவுட் போட்டு கையில் வச்சுக்கோங்க. நீங்கள் English மீடியம் அப்படின்னா English medium syllabus, Tamil medium அப்படின்னா தமிழ் மீடியம் சிலபஸ், ரெண்டையுமே வந்து பிரிண்ட் அவுட் போட்டு கையில் வச்சுக்கோங்க. கையில் வச்சா மட்டும் பத்தாது, படிக்கவும் ஸ்டார்ட் பண்ணணும். அப்போ என்ன பண்ணணும், ஸ்கூல் புக்கை படித்து முடிஞ்சாச்சு, அது ஓரியன்டாக சிலபஸில் என்ன டாபிக் இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி யூஜி பிஜி வந்து படிக்க ஸ்டார்ட் பண்ணுங்க. இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா பாக்டீரியா வைரஸ் சுவாலஜியில் வந்து இருக்கு. 10th +1 +2 வந்து ஒரு பேசிக்கான ஒரு அப்டேட் வந்து இருக்கும். நீங்கள் டிகிரி போயிட்டீங்க, யூஜி போயிட்டீங்க அப்படின்னா அதில் வந்து கொஞ்சம் அட்வான்ஸாக வந்துருக்கும். அதே இது நீங்கள் பிஜி போயிட்டீங்க அப்படின்னா அதை விட கொஞ்சம் அட்வான்ஸாக இருக்கும். அதை விட நீங்கள் ரெஃபரன்ஸ் புக் வந்து தேடி பார்க்கிங்க அப்படின்னா அதில் இன்னும் கொஞ்சம் டீட்டெயில் வந்து கிடைக்கும். ஓகே, ஒரே ஒரு விஷயம்தான், PGTRB சிலபஸில் ஒரு டாபிக் இருக்குது அப்படின்னா அந்த டாபிக்கு எங்கே இருந்தாலுமே கொஸ்டின் வந்து கேட்பாங்க. அது வந்து ஸ்கூல் புக்காக இருக்கட்டும், காலேஜ் புக்காக இருக்கட்டும், ரெஃபரன்ஸ் புக்காக இருக்கட்டும், எங்கே இருந்து வேணால் கொஸ்டின் கேட்பாங்க. அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் தான் உங்களை தயார்படுத்தணுமே தவிர அதை விட்டுட்டு நான் வந்து படிக்க மாட்டேன், படித்தா ரெஃபரன்ஸ் புக்கை மட்டும்தான் படிப்பேன், இல்லைன்னா நான் பிஜி புக்கை மட்டும்தான் படிப்பேன், அடிப்படை புக்கை வந்து நான் வந்து படிக்க மாட்டேன் அப்படின்னா ஒன்றுமே பண்ண முடியாது. ஓகே, ஸோ பேசிக் நாலேஜை வந்து நீங்கள் வந்து வளர்த்துக்கோங்க. அதுக்கப்புறமா ஆட்டோமேட்டிக்காக வந்து டிகிரி நாலேஜ் வந்து உங்களுக்குள்ளேயே வந்து ஆட்டோமேட்டிக்காக வந்து அப்டேட் ஆகும். ஓகே, சேம் டைம் வந்து நிறைய பேர் வந்து சார் இப்போ இருக்க சிலபஸ் வந்து ரொம்ப கஷ்டமா இருக்கு, இதுக்கான மெட்டீரியல் வந்து எங்கே கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து கேட்கிங்க. மெட்டீரியல் இருக்க போய் தான் வந்து அவங்க சிலபஸே வந்து ரெடி பண்ணி பப்ளிஷ் பண்ணியிருக்காங்க. அதை வந்து ஃபர்ஸ்ட் புரிஞ்சுக்கோங்க. அதை விட்டுட்டு வந்து இதுக்கெல்லாம் வந்து புக்கே இல்லை, நான் ஆன்லைனில் பார்த்தா புக் இல்லை, அந்த அகாடமியில் கேட்டால் புக் இல்லை, பின்ன எப்படி வந்து இவங்க வந்து பப்ளிஷ் பண்ணாங்க அப்படிங்கிற மாதிரி வந்து நம்மகிட்டே வந்து கால் பண்ணி கேட்கிங்க. நம்முடைய அகாடமி ஸ்டூடெண்ட்டுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சிலர் வந்து சார் இந்த டாபிக் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த புக்கெலாம் வந்து நான் தேடி பார்த்தேன் கிடைக்கல, நீங்கள் எப்படி ரெடி பண்ணுவீங்க அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து கேட்கிங்க. ஒரு சிலபஸ் ஃப்ரேம் பண்ணுதாங்க அப்படின்னா மெட்டீரியல் இல்லாமல் அவங்க வந்து ஃப்ரேம் பண்ணுவாங்களா? பண்ண முடியாது. அப்போ மெட்டீரியல் இருக்கு, நம்ம தான் வந்து தேடி போகணுமே தவிர அதை விட்டுட்டு நம்ம என்ன நினைக்கிறோம் அப்படின்னா நினைச்ச உடனே வந்து டக்குன்னு கிடைச்சிடணும் அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து நினைச்சிட்டு இருக்கோம். அப்படி வந்து எதுவுமே வந்து பாசிபிள் ஆகாது. ஓகே, தேடணும், தேடினா மட்டும்தான் வந்து கிடைக்கும். ஓகே, இப்போ நம்முடைய அகாடமி சார்பாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா பிஜிடிஆர்பி எல்லா மேஜருக்குமே வந்து Tamil medium and English medium material test page எல்லாமே நம்ம வந்து கான்டாக்ட் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ பேசிக் என்ன, 6 to 12 வரைக்குள்ள ஸ்கூல் புக் டெஸ்ட் வந்து நடந்துட்டு இருக்கு. ஒரு சில மேஜருக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஸ்கூல் புக் டெஸ்ட் வந்து ஓவர் ஆயிடுச்சு. அடுத்து டிகிரி லெவலில் வந்து ஸ்டார்ட் ஆக போகுது. ஸோ இதுக்கு தகுந்த மாதிரி நம்ம அகாடமி என்ன ஸ்டெப் எடுக்கணுமோ அது ஸ்டெப் எடுக்கும். நீங்கள் மேபி ஜாயின் பண்ணுறீங்க அப்படின்னா உங்களுக்கு தேவையான எல்லா அப்டேட்டுமே வந்து கிடைக்கும். அதை நீங்கள் ஃபாலோ பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ படிக்கிறது மட்டும்தான் உங்களுடைய வேலையை தவிர அதை விட்டுட்டு வந்து சிலபஸ் வந்து இந்த டாபிக் மிஸ்டேக்காக இருக்குது, இதுக்கு வந்து புக் கிடைக்க மாட்டேங்குது அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து நீங்கள் வந்து ஒரி பண்ணிக்கிட்டு இருந்தீங்க அப்படின்னா நீங்கள் கால்பர் ஆனாலும் ஒரி தான் பண்ணுவீங்க. எக்ஸாம் எழுத போனாலுமே வந்து இந்த டாபிக் வந்து எனக்கு வந்து புக்கே இல்லை, நான் எப்படி பாஸ் ஆவேன் அப்படிங்கிற மாதிரி வந்து ஒரு டிமோட்டிவோட தான் வந்து எக்ஸாம் அப்ளை பண்ணுவீங்க, எக்ஸாமே வந்து எழுத போவீங்க. ஸோ பாசிட்டிவ், நீங்கள் என்ன திங்க் பண்ணுறீங்களோ அதுதான் வந்து நீங்கள். நான் என்னால் வந்து 2025 பிஜிடிஆர்பி எக்ஸாம் வந்து கிளியர் பண்ண முடியும், கவர்மெண்ட் ஸ்கூலில் +1 +2 வந்து என்னால் டீச்சராக போக முடியும் அப்படின்னா பாசிட்டிவ். நீங்கள் வந்து நெகட்டிவாக வந்து இருந்தீங்க அப்படின்னா நெகட்டிவ் தான். ஓகே, ஸோ எண்ணம் போல் வாழ்க்கை, அதுதான் வந்து ஃபேக்ட்டு. ஸோ அதுதான் வந்து நீங்களுமே நீங்கள் என்ன திங்க் பண்ணுறீங்களோ என்ன ரியலைஸ் பண்ணுறீங்களோ அதுதான் வந்து நடக்கும். ஓகே, ஸோ நம்முடைய அகாடமி சார்பாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா பிஜிடிஆர்பி எல்லா மேஜருக்குமே வந்து Tamil medium, English medium, material and Tamil medium அப்படின்னா video recording classes, audio recording classes, test page எல்லாமே நம்ம வந்து பப்ளிஷ் பண்ணிக்கிட்டு இருக்கோம். அதில் நீங்கள் ஜாயின் பண்ணி ப்ராக்டிஸ் பண்ணிக்கலாம். அதே மாதிரி சைக்காலஜியில் வந்து ஏதாவது சேஞ்சஸ் இருக்குமா அப்படிங்கிற மாதிரி வந்து கேட்கிங்க. கல்வி உளவியலில் வந்து மேக்சிமம் வந்து மாற்றங்கள் இருக்க வாய்ப்பு இல்லை. ஏன்னா இப்போ நேஷனல் புதிய கல்விக் கொள்கையை பொறுத்த மட்டும் வந்து இப்போ வரையுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒவ்வொரு அப்டேட்டாக வந்து கொண்டு வந்துட்டு தான் இருக்காங்க. ஸோ மேபி ஏதாவது அப்டேட் இருந்துச்சு அப்படின்னா நோட்டிஃபிகேஷன் அப்போ வந்து நம்ம வந்து அப்டேட் பண்ணிக்கலாம். ஓகேவா? ஸோ அதை விட்டுட்டு நமக்கு சும்மா வந்து அது அப்படி இது இப்படி அப்படிங்கிற மாதிரி வந்து ஒரி பண்ணிக்கிட்டு இருந்தோம் அப்படின்னா ஒன்றுமே பண்ண முடியாது. நம்ம கிட்ட என்ன இருக்கோ அதை வச்சு ஃபர்ஸ்ட் படிக்க ஸ்டார்ட் பண்ணுவோம். அதுக்கப்புறமா வந்து ஆட்டோமேட்டிக்காக எல்லாமே வந்து நமக்கு அப்டேட்டாக வந்து கிடைக்கும். ஓகே, ஸோ அதுதான் வந்து ஃபேக்ட்டு. ஸோ இப்போ உங்ககிட்ட என்ன இருக்கோ அதை வச்சு படிக்க ஸ்டார்ட் பண்ணுங்க. நீங்கள் ஸ்டார்ட் பண்ணல அப்படின்னா ஒன்றுமே பண்ண முடியாது.
மேக்ஸிமம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா எல்லா மேஜருக்குமே வந்து வேகன்சி வந்து அவைலபிளாக தான் இருக்குது. காம்படிஷன் வந்து அவ்வளோ ஹெவியாக வந்து இருந்துகிட்டு இருக்கு. நீங்கள் படித்தா மட்டும்தான் வந்து பாஸ் பண்ண முடியுமே தவிர சும்மா கனவுலாம் வந்து நினச்சிட்டு இருந்தீங்க அப்படின்னா பாஸ் பண்ண முடியாது. ஓகே, சிலபஸை பிரிண்ட் அவுட் போடுங்க, ப்ரீவியஸ் கொஸ்டினை வந்து எடுத்து பாருங்க, ரியலைஸ் பண்ணுங்க, கொஸ்டின் எப்படி கேட்டிருக்காங்க, மேஜர் கொஸ்டின் வந்து எப்படி இருக்கு, சைக்காலஜி கொஸ்டின் வந்து எப்படி இருக்கு, கரண்ட் அஃபேர்ஸ் கொஸ்டின் வந்து எப்படி இருக்கு அப்படிங்கிற மாதிரி உங்களுக்குள்ளேயே வந்து ரியலைஸ் பண்ணி பாருங்க. ஓகே, அதே மாதிரி நான் ஃபர்ஸ்டே சொன்ன மாதிரி ஸ்கூல் புக்கை எடுத்து தயவு செய்து படிங்க. நிறைய பேர் வந்து படிக்கவே மாட்டேங்க, ரொம்ப அசால்ட்டாக வந்து இருக்கீங்க. அதனால ஸ்கூல் புக்கை வந்து எடுத்து படிங்க. ஓகே, சேம் டைம் வந்து physics, chemistry and mathematics இந்த மூணு சப்ஜெக்ட்டுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணால் மட்டும்தான் ஈஸியாக இருக்குமே தவிர ப்ராக்டிஸ் பண்ணாமல் அசால்ட்டாக இருந்தீங்க அப்படின்னா ரொம்ப டஃப்பாக மட்டும்தான் இருக்கும். ஓகேவா, மேத்தமேட்டிக்ஸை பொறுத்த மட்டும் வந்து நீங்கள் எவ்வளோக்கு எவ்வளோ ப்ராக்டிஸ் பண்ணுறீங்களோ அதுதான் வந்து உங்களை வந்து நல்லா ஸ்ட்ரென்த்தாக வந்து கொண்டு போகும். ஓகே, அதை விட்டுட்டு நான் வந்து படிக்க மாட்டேன், எக்ஸாம் வந்ததுக்கு அப்புறமா படிப்பேன் அப்படின்னா ஒன்றுமே பண்ண முடியாது. அதே மாதிரி பிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி, பிசிக்ஸை பொறுத்த மட்டும் வந்து பார்த்தோம் அப்படின்னா ஒரு சில ஈக்குவேஷன் சம் வச்செல்லாம் வந்து கொஸ்டின் கேட்பாங்க. அதையுமே வந்து ப்ராக்டிஸ் பண்ணிக்கோங்க. கெமிஸ்ட்ரியை பொறுத்த மட்டும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஈக்குவேஷன், ஃபார்முலா அண்ட் ஸ்ட்ரக்சர் இதை வச்செல்லாம் கொஸ்டின் கேட்பாங்க. அதையுமே வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஓகேவா, ஸோ அதே மாதிரி கெமிஸ்ட்ரியை பொறுத்த மட்டும் வந்து மாலிகுலர் வெயிட்னா என்ன, அட்டாமிக் நம்பர்னா என்ன அப்படிங்கிற மாதிரியுமே வந்து நிறைய டீச்சர்ஸ் வந்து தெரியாம தான் இருக்கீங்க. அதையுமே வந்து அப்டேட் பண்ணிக்கோங்க. ஓகேவா, ஒரே ஒரு விஷயம்தான், நீங்கள் பர்ஃபெக்டாக வந்து இருக்கணும் அப்படின்னா நீங்கள் மேஜரில் வந்து நல்லா அப்டேட்டாக வந்துருங்க. அப்போனா தான் வந்து பெட்டராக வந்து இருக்கும். ஓகே, அதே மாதிரி மேஜர் டெஸ்ட்டை பொறுத்த மட்டும் வந்து syllabus wise, unit wise, topic wise தான் வந்து நம்ம வந்து டெஸ்ட் வந்து காண்டக்ட் பண்ணுறோம். நீங்கள் ஜாயின் பண்ணுறீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு சிலபஸ் இருக்கும், அதில் ஃபஸ்ட் யூனிட் இருக்கும். அந்த ஃபஸ்ட் யூனிட்ல என்னென்ன டாபிக் இருக்கோ அந்த டாபிக் எல்லாமே வந்து ஒரு டெஸ்ட்டாக இருக்கும். அதுக்கப்புறமா அந்த டாபிக் எல்லாமே சேர்த்து ஒரு யூனிட் ஃபுல்லாக வந்து டெஸ்ட் இருக்கும். இப்படி தான் வந்து ஒவ்வொரு டெஸ்ட்டுமே வந்து நம்ம வந்து அரேஞ்ச்மெண்ட் பண்ணுவோம். அதை நீங்கள் ஃபாலோ பண்ணுற மாதிரி இருக்கும். ஓகே, அதே மாதிரி தமிழ் தொகுதி தேர்வுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா 6 to 12 வரைக்குள்ள எல்லா புத்தகத்துல இருந்துமே வந்து நம்ம டெஸ்ட் காண்டக்ட் பண்ணுவோம். நீங்கள் படிக்க வேண்டியது வந்து உங்களோட வேலை, டெஸ்ட் வந்து எங்களுடைய வேலை. ஓகே, அதே மாதிரி மேஜரு, சைக்காலஜி, கரண்ட் அஃபேர்ஸ் எல்லாமே வந்து உங்களுக்கு மெட்டீரியல் அனுப்ப வேண்டியது எங்களோட வேலை. அதே மாதிரி டெஸ்ட் வைக்கிறதுமே வந்து எங்களோட வேலை, படிக்க வேண்டியது உங்களோட வேலை. ஸோ இது மட்டும்தான் வந்து நம்மளுடைய ஃபார்முலா. நீங்கள் படிச்சீங்க அப்படின்னா ஈஸியாக வந்து பாஸ் பண்ணலாம். நீங்கள் படிக்கவே இல்லை, சும்மா டைம் வேஸ்ட் பண்ணிட்டு இருக்கேன், அங்கே அப்படி இருக்குது, இங்கே இப்படி இருக்குது, என் ஃப்ரெண்டு வந்து இப்படி சொல்கிறாங்க, கூட ஒர்க் பண்ணுற டீச்சர் வந்து இப்படி சொல்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி வந்து நீங்கள் சுற்றி சுற்றி பார்த்துட்டு இருந்தீங்க அப்படின்னா லாஸ்ட் வரைக்குமே வந்து பேபேன் தான் வந்து முடிச்சிட்டு இருப்பீங்க. அதனால அது எதையுமே வந்து திங்க் பண்ணாமல் படிக்க வேண்டிய வேலையை மட்டும் நீங்கள் வந்து பாருங்க. ஓகேவா? உங்களுக்கு பசிக்க அப்படின்னா நீங்கள் சாப்பிட்டா மட்டும்தான் பசி ஆறுமே தவிர மற்றவங்க சாப்பிட்டோம் அப்படின்னா நமக்கு வந்து பசி ஆறாது. அதனால உங்களுக்கு ஒன்று வேணும் அப்படின்னா நீங்கள் தான் வந்து ரெஸ்பான்சிபிள், நீங்கள் தான் வந்து வேல்யூ போடணும், நீங்கள் தான் வந்து அதை வந்து வேல்யூ பண்ணணும். ஓகே, அதனால புரிஞ்சுக்கோங்க, படிக்க ஸ்டார்ட் பண்ணுங்க. நம்முடைய அகாடமி சார்பாக PGTRB எல்லா மேஜருக்குமே வந்து test page material Tamil medium English medium எல்லாத்துக்குமே வந்து நம்ம வந்து கான்டாக்ட் பண்ணிட்டு இருக்கோம். அதே மாதிரி தமிழ் மீடியத்துக்கான சிலபஸுமே வந்து நம்ம வந்து அப்டேட் பண்ணிட்டு இருக்கோம். ஒவ்வொரு மேஜருக்குமே வந்து நம்ம வந்து அப்டேட் பண்ணிட்டு இருக்கோம். கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வாட்ஸ்அப் நம்பர், கான்டாக்ட் நம்பர் எல்லாமே கொடுத்துருக்கேன். அதை கான்டாக்ட் பண்ணி என்ன டீட்டெயில் கேட்டு படிக்க ஸ்டார்ட் பண்ணுங்க. நம்முடைய சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதே சேம் டைம் வந்து இந்த வீடியோ தொகுப்பை PGTRB preparation பண்ணக்கூடிய அனைத்து school teachers and BEd student, MEd student எல்லாத்துக்குமே ஷேர் பண்ணுங்க. அவங்களும் வந்து படிப்பு பயன்பெறட்டும். நம்முடைய சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.